இன்றைக்கி நம்ம வாழைப்பூ paruppu vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து வாழைப்பூ எடுத்து இப்படி நார் எடுத்து வச்சுக்கோங்க. நார் வந்து எப்படி எடுக்கிறதுன்னு சொன்னால், இந்த மாதிரி பூவில் வந்து இந்த கனமாக இருக்கிறது தான் நார். இந்த இந்த நார் வந்து நம்ம எவ்வளோ வேக வச்சாலும் வேகாது. அதனால் அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த நாரை எடுத்து வச்சது இதெல்லாம். இது வந்து ஒரு பூ எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு முக்கால் கப் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கால் கப் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த கப்புனால கால் கப் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த கப்புனால கடலைப்பருப்பு வந்து முக்கால் கப் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ரெண்டு வரமிளகாய், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு கப்பு வெங்காயமும் கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த சீரகம், சோம்பு, வரமிளகாய், பெருங்காயம்லாம் போடுறேன். அரிசி வந்து தண்ணி இல்லாமல் போட்டுக்குங்க. அரிசி வந்து ரவை மாதிரி அரைக்கணும். அரிசியில் கிச்சடி ரவை இருக்குல்ல, அது மாதிரி அரைக்கணும். கடலைப்பருப்பு வந்து பெரு பெருன்னு அரைக்கணும், ஒன்று ரெண்டாக அரைக்கணும். அதனால் முதல்ல அரிசியை, ஏன்னா அரிசி கொஞ்சம் கூட நேரம் அரைவிடணும், அதனால் அரிசியை போட்டு முதல்ல அரைக்க போகிறேன். இப்போ அரிசி அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், நொறு நொறுன்னு அரைச்சிருக்கேன், கொஞ்சம் ரவை மாதிரி அரைச்சிருக்கேன். இப்போ இதுலேயே கடலைப்பருப்பையும் தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ரொம்ப சுற்றிடாதீங்க மிக்சியை. இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு அரைச்சாச்சு. கடலைப்பருப்பு வந்து இடையில இடையில இப்படி முழுசாக இடையில இடையில இப்படி முழுசாக இருந்துச்சுன்னா தான் வறுபடும் போது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டாக உடப்பட்டுருக்கு. அந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சதெல்லாம் பெரிய பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் போட்டுக்குவோம். இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் இதை புழிஞ்சு விட்டு, ஈரம் இல்லாமல் புழிஞ்சு விட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் அதோடு சேர்க்கணும். இப்போ இதை கொதிக்க வைப்போம். இப்போது வாழைப்பூ வந்து சுடுதண்ணியில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாக இருந்திருக்கு. வாழைப்பூ எதுக்காக கொதிக்க வைக்கிறேன்னா, வாழைப்பூவில் சில சமயம் கசப்பு இருக்கும். அது இருந்துச்சுன்னா அந்த தண்ணி கொதிக்க வைக்கும்போது அது அதில் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வாழைப்பூ அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கொதி வந்த அளவுக்கு போதும். ஓரத்துல எல்லாம் கொதிச்சு வருதுங்க வருது பாருங்கள். அந்த சமயம் வந்ததுக்கப்புறம் அமர்த்திடுங்க. இப்போ தண்ணி இல்லாமல் எடுத்து விட்டுக்கோங்க.
இப்போ வாழைப்பூ ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கலாம். எதுவுமே பருப்பு வடைக்கு வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அதை அரைச்சிடலாம். இப்போ வாழைப்பூ அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நார் நாராக இருக்கணும். இப்போ பருப்போடு அரைச்சி வச்சுருக்க பருப்போடு இதையும் சேர்த்துடலாம். இப்போ வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அரைக்கிறதெல்லாம் தண்ணி சேர்க்காம அரைக்க பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா எண்ணெயை குடிச்சிரும். இப்போ வந்து இந்த மாவில் வ வடை தட்டி போடலாம். இப்போது இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இப் இப்படி எல்லா மாவையும் தட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு நேரத்தில் எவ்வளோ வடை வேணாலும் போடலாம். நீங்கள் எண்ணெய் எடுத்துருக்க அளவை பொறுத்து இது. நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டு செவந்து வர்ற வரைக்கும் வேக விட்டுருங்க. ஃபஸ்ட்டு போடும்போது அடுப்பை கூட வச்சுக்கோங்க. அப்புறம் எடுக்க போகிற சமயத்தில் அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. மாற்றி மாற்றி வச்சுக்கணும். ஒரேடியாக கூட வச்சுருந்தாலும் கருகிரும், ஒரேடியாக குறைச்சி வச்சிருந்தாலும் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுத்துடலாம். இப்போ வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இதில் அரிசி எதுக்காக சேர்க்குறோம்னா மேலாக இருக்க லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காகத்தான் அந்த அரிசியை சேர்க்குறது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.